பிள்ளையார்பட்டி மோதகம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கிளாஸ் மாவு பச்சரிசி வாங்கிக்கோங்க. ஸோ பச்சரிசி வந்து மாவு பச்சரிசினே தனியாக கிடைக்குது. அதை வந்து நான் ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். அதை நல்லா தண்ணி ஊற்றி 2-3 தடவை வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து நான் வந்து ஊற வைக்க போகிறேன். 30 நிமிஷம் கிட்ட இதை ஊற வைக்கிறோம். அப்புறம் ஒரு ஸ்ட்ரெயினர் போட்டு இருத்திக்கிறோம். இருத்திட்டு ஒரு காட்டன் துணியில் இதை வந்து நல்லா காய வைங்க. நீங்கள் கையில் வந்து அந்த பச்சரிசியை எடுத்து பார்த்தீங்கன்னா அது எல்லாமே கீழே விழுகணும். ஸோ இப்போ இது வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். அதாவது கலர் மாறாமல் நீங்கள் வறுத்து எடுத்துக்கணும் இந்த பச்சரிசியை. சும்மா ஜஸ்ட்டு ஃப்ரை பண்ணால் மட்டும் போதும். இப்போ அடுத்து வந்து நம்ம எடுத்துக்கிட்ட அதே கிளாஸில் 1/4 டம்ளர் கிளாஸ் வந்து பாசி பருப்பு எடுத்துக்கிறோம். அதையும் வந்து நம்ம போட்டு வறுத்து எடுத்துக்கிறோம். அதாவது கலர் மாறாமல் இதையும் வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்து வறுத்த அரிசியையும் பாசிப்பருப்பையும் நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நல்லாவே அரைச்சிருங்க. இந்த உங்களுக்கு வந்து ரொம்ப மைன்யூட்டாக ஒரு ரவை பதத்துக்கு வரும். ஸோ அந்த பதம் வர்ற வரைக்கும் நல்லா அரைச்சிருங்க. இப்போ அடுத்து வந்து வெல்லம் சேர்த்துக்க போகிறோம். வெல்லம் வந்து கரெக்டாக 1.5 கிளாஸ் எடுத்துக்கோங்க. 1.5 கிளாஸ் வெல்லத்தை வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நான் வந்து பாகு காய்ச்சிக்கிறேன். இப்போ இது வந்து பாகை வந்து இருத்திக்கோங்க. அதில் இருக்க மண்ணெல்லாம் வந்து அந்த ஸ்ட்ரெயின் ஆயிரும். இப்போ இந்த ஜாக்ரி சிரப் தனியாக இருக்கட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த அரிசியையும் பாசிப்பருப்பு இருக்குல்ல, அதை வந்து ஒரு பெரிய பேனில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு 2 கிளாஸ் கிட்ட தண்ணி ஊற்றி இதை நல்லா கரைச்சிருங்க. அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி இதை நல்லா கரைச்சி விட்டுருங்க. ஸோ 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி இதை நல்லா கரைச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இதை வந்து அடுப்பில் ஏற்றுங்க. ஸோ இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கிண்டுனீங்கன்னா அந்த மாவு வந்து கட்டிப்பட்டுக்கிட்டே வரும். கொஞ்சம் நல்லா கட்டியாக வந்த உடனேயும் நம்ம எடுத்து வச்சுருக்க ஜாகரி சிரப்பை வந்து இதோட ஊற்றிக்கிறோம். இதையும் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கிண்டி விடுங்க. கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும், அதை கூட நீங்கள் வந்து நல்லா மசிச்சு விடணும். ஸோ கட்டிப்படாமல் இதை கிண்டுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 1 கப் கிட்ட நான் தேங்காய் துருவி அதை சேர்த்துக்கிறேன். ஸோ இது போட்டதுக்கப்புறமும் இதை நல்லா கிண்டி விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஏலக்காய் பொடி சேர்க்க போகிறோம். ஒரு அரை ஸ்பூன் கிட்ட ஏலக்காய் பொடி சேர்த்தாச்சு. ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. அடுத்து நம்ம சேர்க்க போகிறது பார்த்திங்கன்னா நெய். கரெக்டாக 1 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க.
நெய் போட்டுட்டு இதை வந்து நல்லா கிண்டி விட்டுட்டு ஃப்ளேம் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் கையில் வந்து நெய் தடவிட்டு இதை வந்து இந்த மாதிரி பால்ஸாக வந்து நீங்கள் உருட்டி எடுத்துக்கணும். நீங்கள் உங்கள்கிட்ட அச்சு இருந்தால் கூட அச்சில் கூட இதை நீங்கள் ஷேப் பண்ணிக்கலாம். நான் வந்து இதை வெறும் பால்ஸாகவே வந்து ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்லா ஆற விட்டு நெய் தடவி இதை பாலாக வந்து உருட்டுங்க. அப்புறம் வந்து ஒரு இட்லி கொப்பரையில் வந்து நம்ம தயார் பண்ணி வச்சுருக்க அந்த பால்ஸ் எல்லாம் எடுத்து ஒரு 15 மினிட்ஸ் நல்லா வந்து ஒரு கால் மணி நேரம் கிட்ட இதை வேக விடுங்க. ஸோ வெந்ததுக்கப்புறம் நம்ம பிள்ளையார்பட்டி மோதகம் ரெடி. கால் மணி நேரம் ஆயிடுச்சு. ஸோ இந்த பிள்ளையார்பட்டி மோதகம் ரெடி ஆயிடுச்சு. இது பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. நல்லா ஒரு சாஃப்டான டெக்ஸ்டர் வந்து நம்மளுக்கு கிடச்சிருச்சு. அவ்வளோதாங்க பிள்ளையார்பட்டி மோதகம்.